ஹாய், நான் தான் சிவா. நான் வந்து இந்த மயிருக்கு தான் நான் எந்த ஒரு வீடியோ போடுறதும் கிடையாது. ஏன்னா வந்து ஒன்று நடந்து முடிஞ்சு ஒன்று நம்ம சும்மா பேசணும். ஏன்னா நம்மளும் வந்து சமூகத்துக்காண்டி வந்து குரல் கொடுக்கலாம் நம்ம வந்து மனுஷனே கிடையாது. ஸோ அப்படி தான் போயிட்டு இருந்தேன். அந்த ஒரு மைண்ட் செட்டு, அந்த ஒரு கான்செப்டில் தான் நான் போய்கிட்டு இருந்தேன். நம்ம ஒன்றும் பெரிய யூடியூபர், பெரிய நம்ம ஒன்றும் பெரிய இந்த மாதிரி இன்ஸ்டா செலிப்ரிட்டியும் கிடையாது, அவ்வளோ பெரிய இந்த இன்ஃப்ளூயன்ஸரும் கிடையாது சொல்லியிருப்பாங்களே. ஏன்னா நான் வந்து ஒரு ஜாலியான கேரக்டர், நல்லா ஜாலியாக வீடியோ போட கிடையாது. நான் வந்து தமிழ்நாட்டை நம்ம குத்தம் சொல்லவா, இல்லை இப்போ நடக்கிற அந்த மாதிரி ஆட்சி நம்ம குத்தம் சொல்லவா, இல்லை வந்து தமிழ்நாட்டில் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து ஜாதி பிடிச்சி இருப்பாங்களே, இந்த மாதிரி பல பல ஒரு சில தற்குறிகள் அவங்கள குத்தம் சொல்லாமல் ஒன்றும் ஓடலை. அதனால் நான் வீடியோவே போடவா இல்லை ஒரே இடம் அந்த மாதிரி இஸ்லாம் அழிக்கவான்ட்டு. நான் உயிர் எவ்வளோ உயிர் போயிட்டுருக்கு. ஒரு அக்கா உயிர் போச்சு, அப்புறம் அந்த மாதிரி அஜித்து, நம்ம அஜித்துங்க ஒரு, அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கவின், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடுத்தடுத்து யார் நிறைய உழுத வருது. அது இல்லாமல் வந்து கவினோட ஆள் அந்த அக்காவையும் நிறைய பேர் வந்து பேடாக கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அங்கே உள்ள பிரச்சனைன்னு தெரியாது. இங்கே வந்து பெரிய புளுத்தி மாரி வந்து கவிதை கவிஞன் மாரி அவன் காதல் வந்து இதெல்லாமே செத்துட்டு அதுக்குள்ளே அவன் போய் அவன் போய் அங்கே இதாகிட்டான், அந்த மாதிரி சேர்ந்துட்டான். அதெல்லாம் எப்படி ஒம்பது வருஷம் வந்து லவ் பண்ணவன் வெட்டினவனா யாருன்னு தெரிஞ்சுடுவாங்களா? இப்போலாம் வந்து கையில் பேப்பர் பேனா கிடைக்கும், அவன் வந்து என்னன்னாலும் எழுதுவான், என்ன தோணுதோ எல்லாமே எழுதுவான். அதனால் அடுத்தடுத்து என்ன நடக்கும் அது யாருக்குமே தெரியாது. இருக்க வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து தென் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்னால் இப்போ நான் எப்படி எடுத்துக்கிட்டால் வந்து திருச்சிக்கு இங்கிட்டு வந்து நெல்லை, தூத்துக்குடி, அப்புறம் இந்த மாதிரி கன்னியாகுமரி, அப்புறம் தென்காசி, அப்புறம் வந்து விருதுநகர், அப்புறம் வந்து ராமநாதபுரம், இந்த மாதிரி மாவட்டங்களில் வந்து கொலை வந்து அது பாட்டுக்கு இந்த மாதிரி நடக்க தான் செய்யும். இது வந்து என்னன்னா ஒரு விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது எப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து மாறாது, யாராலையும் மாற்ற முடியாது, உண்மை தான். ஏன்னா வந்து தென் மாவட்டத்தில் வந்து மண்டையில் வந்து பல சில வந்து தற்கொலைகள் வந்து ஜாதி வெறி. அவன் நல்ல காசு சம்பாதிக்கிறான், மாதத்துக்கு வந்து ஒன்றரை லட்சம் சம்பளம் ஆவான். நம்மளே அவன் நம்மளே வந்து முக்கிய முக்கிய வந்து வேலை பார்த்தாலும் வந்து வருஷத்துக்கு வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தான் சேருது எல்லாம் செலவு. அவன் வந்து அசால்ட்டாக வந்து மாதத்துக்கு வந்து ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறான். அது வேற வந்து நல்ல ஃபேமிலி, அது இல்லாமல் வந்து செட்டில் ஃபேமிலி. நாளாக இதை பற்றி பேசலாம்னு பார்த்தாங்கன்னா முடியல. ஏன்னா இந்த சமூகத்துக்காண்டி வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏன்னா ஒன்று ஏதாவது வந்து குரல் கொடுக்கணும், முடியல. அது நடந்து நாள் இருக்கும். நான் விடிய வந்து இப்போ தான் போடுறேன் நான். ஏன்னா என்னாலேயே முடியல. ஒரு நல்ல பையன், ஒரு டீசெண்டான பையன். அது இல்லாமல் வந்து என்னென்னா இன்னொன்று என்னென்னா வந்து ஒன்றுன்னா வந்து கொலை செஞ்சவன் வந்து அவன் வந்து அதோட பெரிய ஆள். பாருங்க. அப்போ இதெல்லாம் இப்போ இதெல்லாம் மைண்ட் செட்டில் ஒரு வந்து தமிழ்னு நினைக்க முடியாங்க. எல்லாமே ஒற்றுமையாக இருக்கும், எல்லாமே ஒரு இந்த மாதிரி நாம் எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி நாம் எல்லாருமே இந்த மாதிரி வந்து தமிழர்கள் அந்த மாதிரி நினைக்க முடியாங்க. ஜாதி வெறி, நான் இவன், நான் அவன், நீ அவன்.
நானே ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் வந்து நான் வந்து இப்போ வரைக்கும் என்னோடய ஐடியில் வந்து இது வரைக்கும் என்னுடைய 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 அந்த மாதிரி வீடியோ இந்த மாதிரி இந்த மாதிரி வேறு ஏதாவது சப்போஸ் இந்த மாதிரி எங்கள் ஊரில் நடக்கிற அந்த மாதிரி வில்லேஜில் நடக்கிற ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்களா? ஏதாவது பின்னாடி இந்த மாதிரி இந்த கட்சி கொடி ஏதாவது ஒரு ஜாதி கொடி பார்த்துருப்பீங்களா? இப்போ வரைக்கும் நான் வந்து இந்த இப்போ வரைக்கும் நான் வந்து இவ்வளோ தான் நின்று நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த என்ன ஆளுக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன ஆளுக்கு என்ன கேஸ்ட்னு உங்களுக்கு தான் தெரியுமா? முதல்ல சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா சோசியல் மீடியாவுக்குள்ள சாதி அந்த ஒரு சாணியெல்லாம் உள்ளே கொண்டு வரக்கூடாது. சரி, அதில் ஒரு சாக்கடை, அது நம்மளை அடியோட அழிச்சிடும். அதனால் நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து தமிழன்னு சொல்லுங்கடா தயவு செய்து. நான் அந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நான் வந்து அந்த ஜாதி, பெரிய புளுத்தி ஜாதின்ட்டு எதுக்கு ஜாதி நினைச்சு போகிறீங்க? இப்போ பார்த்தீங்களா ஒம்பது ஒரு உயிர் போயிருச்சா? ஒம்பது வருஷம் லவ் பண்ணி திடீர்னு போட்டாங்கன்னா அதுதான் எனக்கு ஒரு பக்கம் இடிக்கு. என்னன்னு தெரியல. அதனால் இது யாருமே சாதிங்கிற சாக்கடைக்குள்ளே யாரும் போகாதீங்க. நல்ல எண்ணத்தோடு இருங்க, நல்ல நிம்மதியாக வாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு சத்தியமாக. ஏன்னா வந்து இருக்கிறது வந்து ஒரு லைஃப் ராசா, அதை சந்தோஷமாக சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு போ, சரியா? லவ் பண்ணு. ஆனால் அதில் ஒரு வீடியோ இன்ஸ்டாகிராம் ஒரு வீடியோ வந்து எங்கேயோ அந்த மாதிரி எங்கேயோ அந்த மாதிரி வந்து தேட்டர் முன்னாடி வந்து ஒரு படம் ரிலீஸ், என்ன படம் தெரில, அது சொல்லுதான் ப்ரோ நான் இப்படி தான் ப்ரோ வந்து இப்போது வந்து எனக்கு அக்கா தங்கச்சி இருக்கா, வா வந்து இந்த மாதிரி வேறு கஷ்ட பையனை லவ் பண்ணால் அவனை தேடி போய் வெட்டிடும் ப்ரோ அப்படிங்க. வெட்டுறது பிரச்சனை இல்லை, நீ வெட்டுறது அவனை வெட்டி எதுக்கு? அவன் வந்து லவ் பண்ண அவசியம், அவளையும் சேர்த்து வெட்டணும்ல, அவன் தாயும் வெட்டணுமா இல்லையா? அவனை மட்டும் வெட்டினா எதுக்கு? ஆ தப்பு பண்ணால் ரெண்டு பேர் ஒன்று செத்தா வந்து இல்லை வாழ்ந்தால் ரெண்டு பேர் ஒன்றா வாழணும், இந்த மாதிரி இல்லைன்னா வந்து அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ரெண்டுத்தையும் ஒன்றா வெட்டணும். ஏன் அதை மட்டும் பண்ண முடியாங்க? இல்லை நான் திரும்ப நான் சுற்றி வளைச்சி பேசுகிறேன், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி தலை வறக்கு இருக்குன்னு. என்ன நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எது மாறாது, எதையும் மாற்ற முடியாது. ஏன்னா வந்து மாரி செல்வராஜ் கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக சொல்லியிருப்பார், இது தென் மாவட்டங்களை எவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கொம்மாக இருந்தாலும் சரி, என்ன நடக்குமோ அது நடந்தே தீரும். அதெல்லாம் வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரியா? என்ன வாழ்க்கை புண்டை.